குரு குருவே துணை. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். மாத பலன் வரிசையில் நாம் இப்போ காண இருப்பது செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்ன பலாபலன் கிடைக்கப் போகிறது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, வேலை கிடைக்குமா, கல்யாணம் ஆகுமா, கடன் தீருமா, புருஷன் பொண்டாட்டிகள் ஒற்றுமை ஓங்குமா, இப்படி பலவிதமான மனசுக்குள்ள வரும் கேள்விகளுக்கு என்ன விடை சொல்கிறேன்னு கேளுங்கள். தொடர்ந்து கேட்க கேளுங்கள், ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். துலாம் ராசி அதிபர்களே, உங்கள் ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அதாவது பத்தாம் இடத்தில் பதினைந்து தேதி வரையில் அமர்கிறார். அடுத்து பதினைஞ்சு நாளைக்கு உங்கள் ரா ப ப அதாவது பத்துலேருந்து பதினொன்று இடத்துக்கு மாறுகிறார். இதன் பலனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும், பெண்களால் ஒரு ஆதாயம் ஏற்படும். பெண் என்று சொன்னால் மனைவி, குழந்தைகள், தாய், சகோதரி, இல்லை ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட், இந்த மாதிரி யார் வேணாலும் இருக்கலாம். பெண்களால் ஒரு ஆதாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். பெண்களையும் குடும்ப நிறைவில் எதுவும் திட்டாமல் பக்குவமாக வழி செல்லும் போது இன்னும் லாபம் லாபம் அதிகரிக்கும். அதேபோல் அதாவது நகைத்தொழில், ஜவுளி கடை தொழில், ஸ்வீட் கடை தொழில் தொழில் ஸ்வீட்டு, ஃபைனான்ஸு, பெண்கள் வே வைத்து வேலை செய்யும் நிறுவனங்கள், இதெல்லாமே பார்த்தோம்னாக்கா துலாம் ராசிக்கு ரொம்ப அற்புதமாக பிரமாதமாக ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடிய சுக்கிரபகவான் பணத்தை வாரி வாரி வழங்கப் போகிறார். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது இந்த செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அதேபோல் எடை போட்டு தர வியாபாரம் செய்யும் எந்த பொருள் செய்யும் வியாபாரிகளாக இருந்தாலும் எடை போட்டு செய்கிற தருணமே உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவும் சீரும் சிறப்பாகவும் இருக்கிறது. ஏன்னா சுக்கிரன் பத்தில் இருக்கிறார், பதினொன்று இருக்கிறார், ரெண்டுமே தொழில் ஸ்தானத்தை வருகிறார், லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு உண்மையிலே ஒரு அதிர்ஷ்டம்தான், ஒரு பெரிய ஒரு மாற்றம்தான் இந்த மாதத்தில் நடக்கப் போகிறது. தொழில் விரிவுபடுத்துறது விரிவுபடுத்தலாம், புதுசாக செய்ய தொடங்கணும் தொடங்கலாம். ரொம்ப நாளாக வந்து ரொம்ப கூலி வேலைக்கு செஞ்சுட்டே இருக்கிறோமே, எப்போ நம்ம முதலாளியாக போகிறோன்னு கனவு கண்டு கற்பனையில் மிதங்கும் ஒரு சிலர் சொந்த தொழில் தொடங்கலாம். அதுக்குண்டான நேரம் வந்துவிட்டது. கடனை உடனே வாங்கி பெரிய அளவில்னாலும் ஒரு சிறுசு அளவில் நீங்கள் ஒரு முதலீடு செய்து தொடங்கி தொடங்கலாம். அதுக்கெல்லாம் ரொம்ப ஆதாயமாகவும் நல்ல சிறப்பாகவும் உங்களுக்கு இருக்கிறது.
ஐந்தில் ராகு பகவான் குரு பார்வையில் இருக்கிறார். இது ஒரு மேன்மையான இது என்று சொல்லலாம். குழந்தைகள் குழந்தைகளால் ஆதாயம், குழந்தைகளால் ஒரு சிலருக்கு மன வருத்தம் கூட ஏற்படும். புத்திர பாக்கியம் வாய்ப்பு இருக்கிறது குரு பார்வையில் இருப்பதனால். நீண்ட நாளாக போகாத கோயில் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, போகாத ஹாஸ்பிட்டலிருந்து அப்படியே ஏங்கிட்டு இருக்கும் புத்திர பாக்கியம் ஏங்கி கொண்டு இருப்பவர்களுக்கும் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்திலும் ஐந்தாம் அதிபதி தசை புத்தி நடக்குமானால், இல்லை ஐந்தாம் அதிபதி குரு பார்க்குமானால் உங்களுக்கு சூப்பர் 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 புத்திர பாக்கியம் உறுதியாக உண்டு. அதனால் சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கு ஆறில் சனி பகவான் இருப்பது ஒரு சரியான தொழில் அமையல அமையலேன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க, இருக்கிற தொழிலும் வே விட்டு வந்துட்டாங்க, ஒரு இடத்துல ரெண்டு இடம் மூணு இடம் மாறியாச்சு, சரியான ஒரு தொழில் இல்லை, செய்ய முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா கூட இந்த மாதம் ஒரு நல்ல தொழில் அமையும், சிறப்பாக இருக்கும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் ஒரு உங்களுக்கு கூடுதல் லாபமே அனுகூலமே நன்றாக இருக்கிறது. அதேபோல் துளாராசிக்கு ஒன்பதில் குரு பகவான் இருப்பதும் உங்களுடைய குலதெய்வம் அருள், தெய்வ அருள் எல்லாமே நன்றாக இருக்கிறது. ஒரு கு குடும்பத்தில் ஒரு வேண்டுதல் மட்டும் குறை நிற்கிது, அதை நிவர்த்தி பண்ணிவிடுங்க. மற்றபடி உங்களுக்கு தெய்வ அருள் கலாட்சியம் நல்லா இருக்கிறது. ஏற்கனவே ஒரு முறை நீங்கள் வண்டியில் விழுந்து தப்பிச்சு வந்துக்கிறீங்க, ஒரு ஆயுசுக்கு முடிஞ்சிச்சு, கெட்டி ஆகிடுச்சு, ஆயுள் கண்டம் முடிந்து விட்டதுனால உண்மையுமே உங்களுக்கு ஆயுசுக்கும் ஆயுள் அதிகரிக்கும், ஆயுள் நீடிக்கும், பயம் கிடையாது. தொழிலுன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி நல்லா சிறப்பாக தான் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றில் சூரியன் புதன் சேர்க்கை, கேது சேர்க்கை இருப்பது ஒரு அற்புதமான ஒரு லாபஸ்தானம். தந்தையால் ஒரு லாபஸ்தானம், நண்பர்களால் ஒரு லாபஸ்தானம், இப்படிலாம் உங்களுக்கு நடக்கும். தந்தையால் இருந்த பூர்வீக சொத்தில் இருந்த சிக்கல்கள் கொஞ்சம் தாமதமாக தான் உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். சிக்கல், பாகப்பிரிவினை சிக்கல், வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ்னு எதாவது இருந்தாங்க கொஞ்சம் நிதானமாக தான் முடியும், வருத்தப்பட வேண்டாம். ஆனால் உங்களுக்கு சாதகமாக முடியும். ஆன்மீக பயணம், ஆன்மீக டூர் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது. கோயிலுக்கு ஒரு டொனேஷன் கொடுப்பீங்க, கும்பாபிஷேகத்துக்கு கலந்துவீங்க, நாலு பேர் கோயிலுக்கு கூட்டின்னு போவீங்க. இந்த மாதிரி ஆன்மீக பயணமும் உங்களுக்கு லாபகரமாக சிறப்பாக, கோயில் சேவை செய்வதும் சிறப்பாக இருக்கிறது, எந்த குறையும் இல்லை. உங்களுக்கு பன்னெண்டில் செவ்வாய் இருக்கிறார். அதுக்கப்புறம் பதினஞ்சு பேர் உங்கள் ராசிக்கு வந்துருக்கிறார். ஆரம்பத்தில் வந்து உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரனாலும் இல்லை பங்காளி உறவில் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் மனக்கசப்பு போராட்டங்கள் இருந்தாலும் பதினஞ்சாந்தேதிக்கு பிறகு ஒரு மாற்றம் தெரிஞ்சு அவங்களே தவற விழுந்து வந்து பேசுவாங்க. உறவு மேம்படும், ஒரு ஆதாயம் தம்பியால் கிடைக்கும். அதனால் வந்து இவ்வளோ வருத்தப்பட வேண்டாம், போக போக சரியாகிவிடும். திருமணத்துக்காக காத்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை வரல, வந்து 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 போகுது, தடங்கள் ஆகிட்டே இருக்குது நினைக்கிறீங்களா? பெருமாள் கோயிலுக்கு சென்று பொண்ணு பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் நல்லா ஒரு சாதகமான சூழ்நிலை வந்துடும். ஏற்கனவே வந்து கேட்டு போன மாப்பிள்ளை கூட அரசு வேலையில் உள்ள மாப்பிள்ளை வந்து கேட்பாங்க. அது மத்திய அரசு மாப்பிள்ளையே கேட்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து வருத்தப்பட வேண்டாம். உங்கள் பையனுக்கும் அதே போல் கல்யாணம் தள்ளி தள்ளி போயினே இருக்குதா? எத்தனையோ ஜோசியக்காரை பார்த்துட்டோம், எதுவும் நடக்கலைன்னு. கண்டிப்பாக இந்த முறை இந்த மாதம் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். உங்கள் சுய ஜாதகத்தையும் ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜோதிடர்கள் கொடுத்து ஏழாம் அதிபதி தசை புத்தி நடக்குமானால், இல்லை ஏழாம் அதிபதி குரு பார்க்குமானால், அல்லது குருவுக்கு உங்கள் ராசிக்கு கோச்சார குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினேழு வருமானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு திருமண யோகம் இருக்கிறது. நீங்கள் ஜாதகம் கொடுத்து ஆய்வு செய்து கொள்ளுங்கள். அரசு வேலை தேடிக்கொண்டு இருக்கும் நண்பர்கள் யாராக இருந்தாலும் சரி, அரசு வேலைக்குண்டான நேரம் ஓடிக்கொண்டிருக்கிறது. பரீட்சை எழுதியிருந்தாலும் நல்லா ரிசல்ட் வரும். இல்லை பரீட்சை எழுதி ரிசல்ட்டு பார்த்து கொண்டு இருக்கணும், நல்லா ரிசல்ட் வரும். அரசு வேலைக்குண்டான நேரம் கண்டிப்பாக உங்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலை கிடைக்கும். நாலு பேர் பாராட்டும் மொழி நல்ல ஒரு பொசிஷன் போய் உட்காருவீங்க. அதனால் உங்களுக்கு அந்த அரசு வேலைக்குண்டான கனவு நிஜமாக போகிறது, நனவாக போகிறது. பார்ட்னர்ஷிப் செய்யும் தொழில் கூட சிறப்பாக இருக்கிறது. பார்ட்னர்ஷிப்பில் இருந்த மனஸ்தாபங்கள் விலகி உங்களுக்குள் தொழில் நல்லா சிறப்பாக நடக்கும். டைவர்ஸ் ஆன புருஷன் பொண்டாட்டி கூட ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. பிரிந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் மறு திருமணக்கார காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு வாய்ப்பு நன்றாக பிரகாசமாக இருக்கிறது. முதல் வாழ்க்கையை சரியாக அமையவில்லை என்று வருத்தப்பட வேண்டாம், ஃபீல் பண்ண வேண்டாம். இரண்டாவது வாழ்க்கை சிறப்பாகவும் தரமாகவும் அமையும். நண்பர்கள் மூலியமாகவும் உறவினர் மூலியமாகவும் வந்து சேரும். அதனால் மறு திருமணம் செய்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பு சிறப்பாக இருக்கிறது. எது எப்படி இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் ரொம்ப கெட்டு நொந்து போய் வெறுத்து போய் வாழ்வா சாவான்னு போராட்டத்துக்கெல்லாம் பிறகு ஒரு நல்ல நிலைமைக்கு இனிமேல் வரப்போகிறீங்க. வருத்தப்பட வேண்டாம். படிக்கும் மாணவர்களும் நன்றாக படிப்பார்கள். படிப்பு இனிமேல் கொஞ்சம் படிப்படியாக முன்னேறும். ஒரு சிலர் காதல் செய்வார்கள், ஒரு சிலர் காதல் சக்ஸஸ் ஆகும், சிலர் ஃபெயிலியர் ஆகும். ஃபெயிலியர் ஆனாலும் வருத்தப்பட வேண்டாம். ஒரு கனவு போல் நினைத்து மறந்துவிட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. அதனால் வந்து கூடுமான வரையில் காதல் செய்வதை தவிர்ப்பது நல்லது. ஏதோ ஒரு மோகத்தில் ஏதோ ஒரு ஈர்ப்பில் காதல் செய்கிறீர்கள், ஆனால் அது ஃப்ரெண்டாக அப்படியே மறந்துவிட்டால் சிறப்பு. காதலால் வரும் பாதிப்புகளை நீங்கள் அவாய்ட் பண்ணலாம்.
துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாக லட்சுமி கடாட்சம் நல்லா அழகாகவும் பொறுமையாகவும் சிந்தனை புத்தியை பயன்படுத்தி செய்யும் நீங்கள் இனி வரும் காலங்கள் சிறப்பாகும். குலதெய்வ அருளால் சில சீர்திருவாக இருக்க வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.